சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் 4 கிரகம் ஒரே இடத்துல நிற்கும். கால புருஷனுக்கு சூரிய பகவானோட வீடு அதுவும் தனுசு ராசியில இருந்து குருவை எல்லாருமே காசு பணத்தை கொடுத்து ஒரு ஏமாற்றம் கண்டிப்பா வந்திருக்கும். பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஒரு ஏமாற்றம் வந்திருக்கும். தொழில் கண்டிப்பாக ஒரு சர்க்கிளை கொடுத்துருக்கும் பாருங்க உங்களுக்கு. இறைவன் கண் விழித்து இந்த மாசத்துல மட்டும்தான் பாப்பார். தூங்கி எந்திரிக்கக்கூடிய மாசம் தான் மார்கழி மாசம். சூரிய பகவான் 9ஆம் இடத்துல இருக்கும்போது அரசியல் அரசாங்கம் மூலமாக ஒரு நல்ல காரியம் நடக்கும். 12ஆம் பாதத்துல சனி பகவான். இது ஒன்னே ஒண்ணுதான் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் இருக்கும் தெரியுமா? ஏழரை சனி. ஏழரை சனி நல்லா இருந்து சனியுடைய பார்வை 2ஆம் இடத்துல வருது. அங்கே வருமானத்துல பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாங்க. ஏன்னா 11 ராகு இருக்கு, சுயசாரம் வாங்கி நிக்குது ராஜா, சரியாந்திர யோகம். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மார்கழி மாத பலன். எப்படி மார்கழி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது? எல்லாருமே இந்த மாசத்தை கண்டிப்பா எல்லாம் இறைவனுக்காக ஒதுக்கிடுவாங்க. இந்த மாசம் எந்த ஒரு சுபகாரியமும் இந்த மாசம் நடக்காது. அடுத்த மாசம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசனை உள்ள மாசம். கால புருஷனுக்கு சூரிய பகவான் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாசம். இந்த மாசத்துல ஒரு அதிசயம் இருக்கு, எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிர பகவான் 4 கிரகம் ஒரே இடத்துல நிற்கும். கால புருஷனுக்கு சூரிய பகவானோட வீடு அதுவும் தனுசு ராசியில இருந்து குருவை எல்லாருமே பார்ப்பாங்க. இது எப்படிப்பட்ட யோகத்தை 12 ராசிக்கும் கொடுக்க போகுது, வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல என்ன விசேஷம் தெரியுங்களா? ஆஞ்சநேயர் பகவானுடைய ஜெயந்தி ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த மாசத்துல. அடுத்து சொர்க்க வாசல் வைகுண்ட ஏகாதசிம்பாங்க, பெருமாளுக்கு உகந்தது இந்த கால மாசம். இதுதான் இறைவனுக்கு உகந்த மாசம். எல்லா கோயிலையும் தேவாரம் திருவாசகம் பாடி நட திறப்பாங்க. எல்லாரும் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா கோயிலையும் பாருங்க, ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். ஏன்னா இறைவன் கண் விழித்து இந்த மாசத்துல மட்டும்தான் பார்ப்பார். தூங்கி எந்திரிக்கக்கூடிய மாசம் தான் மார்கழி மாசம். ஏன்னா இறைவனுக்கு இரவு பொழுது முடிஞ்சிட்டு இப்ப பகல் பொழுது வரப்போகுது. அதனால இந்த மாசம் எல்லாருமே ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தசாபதியை பார்த்துக்கிட்டு அடுத்த மாசம் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாருமே பார்த்துக்குங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த 4 கிரக கூட்டணி என்ன யோகத்தை கொடுக்க போகுது? அன்பார்ந்த மேச ராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேச ராசி. எதுலுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும் மேசராசி கிட்ட. எப்படி எதுலையுமே தைரியமான குணம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு.
எப்பவுமே நேருக்கு நேரா பேசக்கூடிய தைரியமும் ஒரு நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் மேசராசிக்கிட்ட இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசி. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும் சொல்லுவாங்களா, இதுதான் மேஷம். அப்படியோட மேசராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன். எல்லாருமே இந்த மார்கழி மாசம் ரொம்ப விசேஷமான மாதம். இது எல்லாரும் மறந்துடுறாங்க, அனைவருமே மறந்துடுறாங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இறைவன், அதாவது இறைவன் கண் விழிக்கக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதம். தூங்கி எந்திரிக்கக்கூடிய காலம் மார்கழி மாதம். அதனாலதான் எல்லா கோயில்லையும் பாத்தீங்கன்னா 4 மணிக்கு பூஜை நடக்கும். விசேஷம் 4 மணிக்கே பூஜை நடக்கும். சாமி எந்திரிக்கும் போதே பூஜை நடக்கும். அதான் இந்த மார்கழி மாசம் மிக விசேஷமான மாசம். இந்த மாசத்துல எந்த ஒரு விசேஷமும் பண்ண மாட்டாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. இறைவனுக்கு உகந்த மாசம். இந்த மாசம் தான் முடிவு பண்ணுவாங்க, நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன தொழில் பண்ணலாம், என்ன உத்தியோகம் பண்ணலாம். இந்த மாசம் மார்கழி மாசம் எல்லாத்துக்குமே சிந்தனை ஓட ஆரம்பிச்சிடும். இது கால புருஷனுக்கு 9வது மாசம், ஆன்மீகத்துக்கு உகந்த மாசம். 9 தான் நம்மளுடைய பாக்கியம் செஞ்ச மாசம் இந்த 9ஆம் மாசம். அதனால இந்த மார்கழி மாசத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த முக்கியமான தருணத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா கிரகமைப்பு மேசராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. எப்படி மார்கழி மாசத்துல செம்மையா இருக்கு. ஏழரை சனியே வந்தாலும் எதிர்த்து நின்று அடிக்க நீங்க ரெடியா இருங்க. ஏன்னா கிரகமைப்பு நல்லா இருக்குது. ஏன் பயப்படணும் மேசராசி? யாருமே கர்மா இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே கர்மா இருக்குது. அதை நம்ம எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும்? நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. இதை பண்ணா இதுக்கு விடிவு காலம். இந்த மாசங்கிறது ரொம்ப விசேஷமான. கடைசி முடி வீடியோ பாருங்க. நான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பார்க்க பார்த்தீங்கன்னா உங்க ராசில இருந்து 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இங்கே 3ஆம் பாவத்துல குரு பகவான் ஸ்ட்ரைட்டா மிதுன ராசியில அறிவுக்காரன் புத்திக்காரன் சுயசாரம் வாங்கி உட்காந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவத்துல கேது பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல திரிகோண ஸ்தானத்துல கேது. அடுத்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்துல புதன் பகவான் சஞ்சார செய்யற இதுல விருச்சக ராசியில. 9ஆம் இடத்துல தான் உங்களுக்கு சூப்பரா இருக்கு கிரகம். சூரியன், செவ்வாய், சுக்கிரன், செம்ம காம்பினேஷன். அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கார், இதுல கும்பத்துல. 12ஆம் பாவத்துல சனி பகவான். இது ஒன்னே ஒண்ணுதான் உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் இருக்கும் தெரியுமா? ஏழரை சனி. ஆனா 2 கிரக பிரிச்சு இந்த மாசத்துல இருக்கு. ஒண்ணு புதவான் கரெக்டா மார்கழி மாசம் தமிழ் மாசத்துக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் அவரும் 9ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மார்கழி மாசம் 5ஆம் தேதி அவரும் 9ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ப எல்லா கிரகம் இணையுதேப்பா. புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் 4 கிரகங்கள் ஒரே இடத்துலங்க.
இது சரியாந்திர யோகம் மேஷத்துக்கு பாத்துக்குங்க. நான் சொல்றேன்ல, எல்லாருமே கொஞ்சம் மேச ராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி உங்க ராசி அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தா ஒரு வழக்கோ தடையோ ஒரு தடுமாற்றமோ ஒரு மனக்குழப்பமோ ஒரு செலவோ மருத்துவ செலவோ இல்ல மருத்துவமனைக்கு போனதோ இல்ல வம்போ வழக்கோ வேலை உத்தியோகத்துல தடையோ தாமதமோ கண்டிப்பா 100க்கு 100% மேசத்துக்கு நடந்திருக்கும். இது நான் சொல்றது 47 நாளுக்குள்ள, நான் டைம் போட்டே சொல்றேன். 47 நாளுக்குள்ள ஒரு விரைய செலவோ இல்ல ஒரு வீட்டுல இடத்துலயோ கோர்ட்டோ கேஸோ வம்போ வழக்கோ இட பிரச்சனையோ போய் பிரச்சனையோ இல்ல திருமணத்துல ஒரு தடைகளோ கண்டிப்பா இருந்திருக்கும் பாருங்க. உங்களுடைய நண்பர்கள் எதிரியா மாறி இருப்பான். ஒண்ணு, காசு பணத்தை கொடுத்துட்டு ஒரு ஏமாற்றம் கண்டிப்பா வந்திருக்கும். பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஒரு ஏமாற்றம் வந்திருக்கும். தொழில் கண்டிப்பாக ஒரு சர்க்கிளை கொடுத்துருக்கும் பாருங்க உங்களுக்கு. ஏன் தொழில சரி இருக்காதுன்னா ஏன் எதை வச்சு நான் சொல்றேன் தெரியுங்களா? உங்களுக்கு சனி பகவான் வக்ரமா இருந்தார், அப்ப தொழில் நல்லா இருக்குமா? இருக்காதுல்ல. தந்தை தாயுடைய ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான செலவு கண்டிப்பா உங்களுக்கு இருந்திருக்கும். சகோதர சகோதர ஸ்தானத்துல ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சியில கண்டிப்பா தாமதம் நிறைய இருந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு பாருங்க பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஏதோ ஒரு தாமதம், படிக்கக்கூடிய மாணவெல்லாம் படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை எல்லாமே இருந்தது. ஏன்னா அதிக ஜாதகம் நம்ம கொடுத்தது அம்மன் அருள் டிவில மேஷ ராசி மட்டும்தான். இப்ப பாருங்க கிரகம் இப்போ செம்மையா இருக்கு பாருங்க. முதல் பலன் நிறைய பேருக்கு இந்த மார்கழி மாசத்துல பாருங்க பயங்கரமான ஒரு நல்ல விஷயம் இருக்கு பாருங்க. படிப்பு கல்வியில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும் உங்களுக்கு. அந்த மார்கழி மாசத்துல அதாவது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயம் குடும்பத்துல நடக்க போகுது. அரசியல் அரசாங்கத்துல ஏதோ ஒரு நல்ல விஷயம் மேசராசி கண்டிப்பா இருக்கு. ஏன் எதை வச்சு நீங்க அரசாங்கத்துக்கு மூலமாக நல்லது நடக்குங்கிற வார்த்தையை சொல்றீங்க? சூரிய பகவான் 9ஆம் இடத்துல இருக்கும்போது அரசியல் அரசாங்கம் மூலமாக ஒரு நல்ல காரியம் நடக்கும். அரசாங்க வேலைக்கு, அரசாங்க படிப்பு, வேலை, தொழில், உத்தியோகத்துல நிறைய பேர் உத்தியோகம் பாக்குறாங்க பாத்தீங்களா, நிறைய கஷ்டம். ஒண்ணு கடன் வந்திருக்கும், இல்ல வயிறு சார்ந்த பிரச்சனை வந்திருக்கும், இல்ல நரம்பு சார்ந்த பிரச்சனை வந்திருக்கும், இல்ல கண்ணு வலி வந்திருக்கும். இது மாதிரி ஒரு பிரச்சனை சந்திச்சுமே நம்ம பார்க்க மாட்டீங்க. புதன் அப்படியே ஷிஃப்ட் ஆகுறாரு. 14ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல மெயினா வெளிநாட்டுல உள்ளவங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்குலாம் வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன், ஒரு மேல் அதிகாரி, ஒரு பொசிஷனுக்கு நீங்க போவீங்க. இது 100க்கு 100% உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கணும். உங்களுக்கு திசா பார்த்தீங்கன்னா ஏன் நம்ம எல்லா வீடியோலும் சொல்றோம்னா, தயவு செய்து உங்க பிறப்பு ஜாதகம் நீங்க எடுத்து பாத்துக்குங்க. எல்லாருமே இதை மறந்துடுறாங்க. பிறப்பு ஜாதகம் என்ன உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதாங்க சொல்ல முடியும். அப்ப ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப வேலை உத்தியோகத்துல உங்களுக்கு வெளிநாட்டுல வெளியூர்ல மிகப்பெரிய ஒரு அமைப்பு வரும். நிறைய பேருக்கு இந்த மேக்சிமம் இந்த PR கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, நான் குடியுரிமை வெளிநாட்டுல கிடைக்குமா, எனக்கு விசா பிரச்சனை இருக்கு, அது சரியாகுமா, இப்ப சரியாகக்கூடிய அப்போ ஏதோ ஒரு வழக்குகளை நீங்க எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. வெளியூர்ல வேலை பார்த்தாலும் ஒரு மாற்றம் வரும், இங்கே வேலை பார்த்தாலும் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை, தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு. எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும், அரசாங்க பேங்கா இருக்கட்டும், இல்ல கவர்மெண்டா இருக்கட்டும், இல்ல பிரைவேட் பேங்கா இருக்கட்டும், எந்த பேங்க்லயுமே உங்களுக்கு இப்ப லோன் சேங்ஷன் ஆகும்.
எதனால, என்ன காரணம், ஏன் லோன் சேங்ஷன் ஆகும், என்ன காரணம், ரீசன் தெரிஞ்சுக்கலாமா? நல்லா பாருங்க, உங்களுக்கு கடனுக்குள்ள அதிபதி 6ஆம் வீட்டு அதிபதி தானே. அவர் போய் உங்க ராசி அதிபரும் சேர்ந்து சூரிய பகவானோட, அதாவது பாக்கியாதிபரும் சேரும்போது கண்டிப்பா அந்த கடன் உங்களுக்கு கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு கொடுப்பார். வேலை, கடன், அதே மாதிரி கடன் பிரச்சனை தீரும். நிறைய பேருக்கு வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். சனி பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இப்போ உங்களுக்கு மாதிரி யாருக்கும் வருமானம் வராது. ஏழரை சனி நல்லா இருந்து சனியுடைய பார்வை 2ஆம் இடத்துல வருது, அங்கே வருமானத்துல பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா 11 ராகு இருக்கு, சுயசாரம் வாங்கி நிக்குது ராஜா, சரியாந்திர யோகம். அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். மெயினா அந்த போலீஸ் வேலை பாக்குறாங்க பாருங்க, மெயினா மேசராசில டிரைவர், போலீஸ் வேலை, அடுத்து காக்கி யூனிஃபார்ம், ஒயிட் யூனிஃபார்ம், அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து கட்டிட சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் பிசினஸ், அரசியல் அரசாங்கத்துல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். மெயினா இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான மாதமாக இந்த மார்கழி மாசம் இருக்கு, பார்த்துக்குங்க. கண்டிப்பா நல்ல விஷயம் தேடி வரும். திருமணத்தை அந்த மார்கழி மாசம் பேசி வைங்க, தை மாசத்துல கல்யாணம் நடக்கும். ஏன்னா ராசி அதிபதியோட சுக்கிரன் சேராருங்க. முதல் திருமணமா இருக்கட்டும் இல்ல ரெண்டாவது திருமணமா இருக்கட்டும், கண்டிப்பாக அந்த மாசம் இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளைன்னு இடத்த கரெக்டா நீங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவீங்க. ஆனா தை மாசம் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். திருமண தடை நிறைய பேருக்கு இருக்காது. அது சம்பந்தமா ஒரு வழக்குகள் இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும். நிறைய பேருக்கு குழந்தை சார்ந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க தைரியமா எடுக்கலாம். இது இப்ப ஒரு நல்ல ஒரு அனுகூலமான ஒரு டைமா இருக்கும் இந்த மார்கழி மாசம். இறைவனை கும்பிட்டு கண்டிப்பா எடுத்தா நல்ல ரிசல்ட் கண்டிப்பா இருக்கு, பாத்துக்கோங்க. மற்றபடி பார்த்தா பூர்வீக சொத்துல ஒரு அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்குல ஜெயிக்கக்கூடிய அமைப்பு பக்கா வருது. இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மேசத்தை பொறுத்தவரை அஸ்வினத்துல பிறந்தவங்க. நீங்க எதையுமே சொல்லிக் கொடுக்க வேணாம். எப்படி எதையுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. ஷார்ப்பான மைண்டு, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், தனிமை விரும்பக்கூடிய குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம், இயற்கையான ஞான அறிவு உங்கள்கிட்ட மட்டும்தான் நம்ம சொல்லுவீங்க. நல்லா ஹார்ட் ஒர்க், நல்லா ஹெவியா போடுவீங்க. இனிமே பாருங்க, உங்களுடைய நட்சத்திர தேவி சுக்கிரோட சாரத்துல போற, இப்ப சுக்கிரபகவான் 9ஆம் இடத்துக்கு பிறகு வீட்டுல சுபகாரியமோ வருமானமோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு சுப செலவு கண்டிப்பா வருது. இப்ப நல்ல ஒரு மாற்றம் வருது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்குது. ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க. நண்பர்கள் கூட்டாளி மூலமாக நிறைய நல்ல விஷயம் நடக்க போகுது. குடுக்கல் வாங்கல் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்க. மற்றபடி எல்லாமே இந்த அஸ்வின்ல பிறந்தது செம்மையான யோகம் இருக்கு. தொழில கொஞ்சம் கவனமாக பயணம் செலுத்துவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த நேரத்துல. மற்றபடி இந்த மார்கழி மாசங்கிறது நல்ல ஒரு அனுகூலமான நேரமாக இந்த அஸ்வின்ல பிறந்தது செம்மையா இருக்கு. அடுத்து பரணிஸ்ல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், ஒரு கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம், எந்த வேலையுமே கரெக்டா பாப்பாருங்க. இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கேட்டு பாருங்களேன், சூப்பரான கேரக்டர், சாஃப்டான கேரக்டர், உங்கள்ட்ட பிடிச்சதே தான். ஏன்னா நமக்கு பரணி நட்சத்திரம் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே ஒரு தடங்கள், தடை, தாமதம், பிரச்சனை எல்லாமே ஒரு மந்தமா இருந்துச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது உங்களுக்கு மார்கழி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, சுப செலவு, சுபகாரியங்கள், நல்ல சிந்தனை, அரசாங்க வேலை, அரசு முன்னாலுகுலம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி உயர்வு, தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி, திடீர் வருமானங்கள், நல்ல காரியம், நல்ல விஷயம் நடக்கல அமைப்பு, குடும்ப பொறுப்புல ஒரு தந்தையுடைய சொத்து, தாயோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. மார்கழி மாசத்துல நல்ல ஒரு அமைப்பா அழகா கொடுக்குறாரு இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், சூப்பரான கேரக்டர். நீங்க பரணி, அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொய் சொல்ல தெரியாது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க, ஒழுக்கத்தை ரொம்ப பார்ப்பாங்க, ஒரு வேலையை கரெக்டா பார்ப்பாங்க. இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே தான் குடும்பம், குடும்பம், குடும்பத்துல ரொம்ப அக்கறை காட்டுவார். இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில, உத்தியோகத்துல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு வருங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டே வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, மருத்துவ செலவு, விரை செலவு எல்லாம் பாத்தீங்களா? கேட்டு பாருங்க. கார்த்திகை மாசம் ஃபுல்லா ஒரு குழப்பம் இருந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா இருந்திருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நான் கண்டிப்பா சொல்லுவேன். ஒரு தடுமாற்றம், ஒரு விரைய செலவு, ஒரு அலைச்சல், ஒரு மன உளைச்சல், மன சங்கடங்கள், இது எல்லாமே இருந்துச்சு. நீ சும்மா கேளுங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஆனா இனிமே இருக்காது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே சூப்பரா இருப்பாங்க. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் உண்டு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.